ஹரி ஓம் மகா காளி. கராத்தே வீரர் ஹுசைனியினுடைய மரணமும் அதற்கு பின்பே மறைந்திருக்கக்கூடிய அமானுஷ்ய சக்திகளின் விபரீதம் குறித்து விரிவாக ஓர் வீடியோ பேசியிருந்தோம். எண்ணிலடங்கா அன்பர்கள் அது குறித்தான கருத்துக்களை, தங்களது அனுபவங்களை கமெண்ட்டுகளிலும் எமக்கும் தனிப்பட்ட முறையிலும் அனுப்பியிருக்கிறார்கள். பெரும்பாலானவர்களுடைய வாழ்வியலில் இத்தகைய அமானுஷ்ய அனுபவங்கள் நிறைந்திருக்கிறது. அறிந்தும் அறியாமலும் எது சரி எது தவறு என புரியாமலும் ஆர்வத்தில் செய்த அல்லது வாங்கிய சில விஷயங்கள் கொடுத்த விளைவுகளை விரிவாக நம்மிடையே எடுத்துரைத்தார்கள். இதில் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இயக்குனர் பாரதி ராஜாவினுடைய மகன் manojbharathiraja அண்மையில் மறைவை தழுவினார். அவர் குறித்தான சில பல விஷயங்களை எம்மளவில் ஆய்வுக்கு எடுத்தபோது மூன்று மாதங்களுக்கு முன்பாக அவர் ஒரு சேனலுக்கு வழங்கியிருக்கிற நேர்காணலை பார்க்க முடிந்தது. அந்த நேர்காணலில் அவர் தனது அலுவலக அறையில் அமர்ந்து பேசுகிறார். அப்போது கவனிக்கிறேன், அவருடைய மேஜையில் ஒரு Laughing Buddha இருக்கிறது. அந்த Laughing Buddha என்ன மாதிரி அமைப்பு கொண்டதென்றால், இப்போ அண்மை காலமாக அதிகம் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு Laughing Buddha, அதாவது சோலார் எனர்ஜியின் மூலம் அது அந்த உருவம் உயிர்ப்பிக்கப்பட்டு சதா விசிறிக்கொண்டு தலையை ஆட்டிக்கொண்டே இருக்கும். அப்படியான அந்த ஒரு சிலை ரூபத்தை அவருடைய மேஜையில் இருப்பதை பார்க்க முடிந்தது. எம்முடைய அனுமானம் சரியாக இருக்குமே ஆனால் அவருடைய மகள்கள் அல்லது அவருடைய மனைவி இதை உறுதிப்படுத்த முடியும். அந்த ஒரு லாஃபிங் புத்தாவை யாரேனும் அவருக்கு அன்பளிப்பாக வழங்கியிருப்பார்கள். அப்படி வழங்கப்பட்ட அந்த புத்தா அவருடைய மேசையில் அமர்ந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் இனங்காண முடியாத மனோரீதியான அழுத்தங்களும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் இது போன்ற உடல் உபாதைகளும் ஏற்பட்டிருக்கக்கூடும் என்பது எம்முடைய அனுமானம். இதை அவருடைய குடும்பத்தார் தான் சரி தவறென்று எடுத்து சொல்ல இயலும். ஆனால் அடியேனுடைய கண்களுக்கு இந்த காட்சியை காட்ட வேண்டும் என்று இயற்கை விரும்பியிருக்கும் என எண்ணுகிறேன். எதையோ ஒன்றை தேடி எதோ ஒன்றை பார்க்க முனைந்தபோது பளிச்சுன்னு இந்த காட்சி சுட்டி காட்டப்பட்டது.
அது இயற்கையை எமக்கு உணர்த்துகிற சில உள் உணர்வுகளால் வரக்கூடிய பல செய்திகளில் இது ஒன்று. இந்த உசைனினுடைய விஷயங்களை குறித்து பேசப்பட்ட அந்த வீடியோவுக்கு கீழே பலர் கருத்தெழுதியிருந்தார்கள் என்று சொன்னோம். அதில் ஒரு கருத்தை அடியேன் இப்போது வாசிக்கிறேன். செல்வம் மாரிமுத்து எனும் அன்பர் எழுதியிருக்கிறார். ஐயா வணக்கம். எனது வீட்டின் தலைவாசல் கதவில் தேக்கில் புத்தர் தியானம் செய்வது போல் செதுக்கி வைத்துள்ளேன். காலப்போக்கில் வேலை இழந்தேன். மனைவி பிள்ளைகள் பிரிந்து சென்று விட்டார்கள். விளைவுகளுக்கு புத்தர் சிலை காரணமாக இருக்குமோ என கேள்வி எழுப்பியிருக்கிறார். பலர் தங்களுடைய அனுபவங்களில் இந்த கருத்து சரிதான், நாங்கள் இதை அனுபவித்து விட்டோம் என்பதை மறுபடி மறுபடி உறுதிப்படுத்துகிறார்கள். மற்றொரு அன்பர் சிங்கப்பூரிலிருந்து எம்மோடு தொடர்பு கொண்டு தன்னுடைய நீண்ட அனுபவத்தை விவரித்து கூறினார். அதை கேட்கிற போது எமக்கே ஒரு ஆச்சரியம். சிங்கப்பூரில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர் தாரணி அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு செகண்ட் ஹேண்ட் ஷாப் என்று சொல்லப்படுகிற பழைய பொருட்கள் விற்கப்படுகிற ஒரு கடையில் துணியினால் செய்யப்பட்ட ஒரு ஆண் உருவம், அந்த உருவத்தினுடைய கழுத்து நீண்டு இருக்கிறது. அந்த பொம்மையை பார்க்கிற போது இவரை அறியாமல் இவருக்குள் ஒரு வசீகரம் ஏற்பட்டிருக்கிறது. சரி, இந்த பொம்மையை நம்ம விலை கொடுத்து வாங்குவோம். வாங்கி வீட்டினுள் வந்து டிவி மீது வைத்திருக்கிறார். அந்த பொம்மையினுடைய மிகப்பெரிய அட்ராக்ஷனே, ஈர்ப்பே வந்து அந்த பொம்மைக்கு இருக்கிற நீண்ட கழுத்து தான். இந்த பொம்மையை வாங்கிய தாரணி கூறுகிறார், அவருக்கு மறுநாள் கழுத்து வலி தொடங்குகிறது. நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்த அவருக்கு திடீரென கழுத்து வலி வருகிறது. வயதும் குறைவு. என்னடா அப்படி திடீர்னு கழுத்து வலிக்குதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த வலியினுடைய வேகம் கூடிக்கொண்டே வருகிறது. மருத்துவரை பார்க்கிறார்கள். மருத்துவர் வந்து அந்த கழுத்து பேண்ட் இல்லாமல் நீங்கள் மூவ் பண்ணவே முடியாது, இது வந்து ரொம்ப ஒரு நரம்பு தேய்மானம், எலும்பு தேய்மானம், இப்படி வரிசையாக பல பிரச்சனைகளை ஒவ்வொரு விசிட்டின் பொழுதும் சொல்லிக்கிட்டே வராங்க. இந்த கழுத்து பிரச்சனைக்காக ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதங்களாக அவதிப்பட்டு மருத்துவம் பண்ணி கொண்டிருக்கிற போது ஒரு பெரிய ஆய்வு ஒன்று செய்யணும், அடுத்த வாரம் உங்களுக்கு நேரம் குறித்திருக்கிறோம், வாங்க, மருந்து மாத்திரைகளை சரியாக சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. பெரும் மனக்கவலை அடைந்திருக்கக்கூடிய தாரணி அவர்கள் வீட்டில் அதே சோஃபாவில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிற போது அவங்களை அறியாமல் அந்த பொம்மை மீது அந்த வலியை மீறி பார்வை செல்கிறது. அப்போ அந்த கழுத்து நீண்ட அந்த பொம்மையை நாம் எவ்வளோ ஆசையாக வாங்கினோம் என்கிற நினைவு வருகிறது. அந்த பொம்மையோட கழுத்து என்று நினைக்கிற போது தன் கழுத்து வலி என்கிற உணர்வு வருகிறது. என்னடா இது, நம்ம நல்லா இருந்த வாழ்க்கையில் திடீர்னு கழுத்து வலி வந்ததே, இது எப்போ வந்தது? இந்த பொம்மை வாங்கினதுக்கு பிறகு வந்ததா, அதுக்கு முன்னாடியே வந்திருக்கா என வாங்கிய தேதியை பரிசோதிக்கிறார். அதை பார்க்கிற போது இந்த பொம்மை வாங்கிய மறுநாளிலிருந்து தான் கழுத்து வலிக்காக மருத்துவரை பார்த்த அப்பாயின்மெண்ட்ஸ், மெடிக்கல் பில் எல்லாம் காட்டுகிறது. மருத்துவம் என்று பார்க்க ஆரம்பித்து இந்த பொம்மை வந்த பிறகுதான் என்பதை அவர் கவனிக்கிறார். அந்த பொம்மை வந்த மறுநாளிலிருந்து தான் கழுத்தில் இவருக்கு பிரச்சனை ஏற்பட்டதையும் உறுதிப்படுத்துகிறார். உடனடியாக கணவரை கலந்து கொண்டு அந்த பொம்மையை உடனே அப்புறப்படுத்துகிறாங்க. அப்புறப்படுத்திய ஒரு வாரத்துக்குள்ளாகவே அவரிடம் இருந்த அந்த கழுத்து வலி வந்த வழியே திரும்ப போய்விட்டது. பெரிய ஆய்வு பண்ணணும், ஒரு பெரிய டெஸ்ட் எடுக்கணும், ஸ்கேன் பண்ணணும்னு சொன்ன அந்த அப்பாயின்மெண்ட்டை அவங்க யூஸ் பண்ணவே இல்லை.
ஹரி ஓம் மகா காளி. நான் வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் ஷாப் அங்கே வந்து போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அங்கேருந்து ஒரு பொம்மையை வாங்கிட்டு வந்தேன். கிளாத் மெட்டீரியலில் உள்ள ஒரு பொம்மை தான். அந்த பொம்மை வந்து லாங் நெக்கோட இருக்கும். ரொம்ப வித்தியாசமான ஒரு பொம்மை. வீட்டில் டிவிக்கு பக்கத்தில் அந்த பொம்மையை வச்சுருந்தேன். எனக்கு வந்து எனக்கு வந்து கழுத்து வலி வர ஆரம்பிச்சிருச்சு அந்த நெக்ஸ்ட் டேலேருந்து. வந்ததுன்னா கழுத்து வலி சாதாரணமாக டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தால் சரியாகிற மாதிரி இல்லை. அந்த வலி எப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் பார்க்குற லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுடுச்சு அந்த கழுத்து வலி. நான் வந்து கம்ப்யூட்டரில் தான் வேலை செய்கிறேன். பட் என்னால் திருப்ப திருப்ப முடியாத அளவுக்கு கழுத்தில் பேடு போடுற போய் போட்டுக்கிட்டு தான் எங்கேயுமே மூவ் பண்ணுற லெவலுக்கு ஆயிடுச்சு. த்ரீ மந்த்ஸ் அந்த இதில் போயிட்டுருக்கு, அந்த ட்ரீட்மெண்ட்டில் போயிட்டுருக்கு சடனாக வந்த வலி. ஸோ இந்த இந்த ப்ரொசீஜர் போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் நான் வந்து வீட்டில் சோஃபாவில் உட்காந்து அந்த டிவி பார்த்துட்டு இருக்கேன். அப்போ பார்த்துட்டே இருக்கும்போது என் கண்கள் வந்து அப்படியே வந்து பக்கத்தில் இருந்த அந்த பொம்மை கிட்ட போச்சுது. அந்த பொம்மையை நான் அப்படியே உத்து நோக்குறேன், பார்க்குறேன். அப்படியே அந்த பொம்மையை நான் பார்க்கும்போது அதோட கழுத்து எனக்கு ஏதோ சொல்கிற மாதிரி இருந்தது. ஏதோ அந்த கழுத்தை பார்க்குறேன், என் கழுத்தில் இருக்கிற பேடை பார்க்குறேன். So something is similar, I can அதை வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது. என்னமோ அந்த கழுத்துக்கும் என் கழுத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி. உடனே தெரியல எனக்கு யா யாரோ ஏதோ சொன்ன மாதிரி இருக்கு. அதை எப்போ வாங்கினேன் நீ போய் பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கேள்வி வருது. நான் உடனே எந்திரிச்சு போய் அது எப்போ வாங்கணும் அப்படிங்கிறத நான் கேலண்டரில் போய் செக் பண்ணுறேன். செக் பண்ணும்போது பார்த்தா நான் எனக்கு வலி வந்து நான் மறுநாள் டாக்டர்கிட்ட போனதுக்கும் முன்னால் அந்த இதை வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஸோ அந்த நிமிஷமே நான் என்னால் உணர முடிஞ்சிச்சு, இந்த டாலுக்கும் என் கழுத்து வலிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, இந்த டால் வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு கழுத்து வலி வந்திருக்கு அப்படிங்கிறத என்னால் முழுசாக உணர ஆரம்பிச்சிட்டேன் அந்த நிமிஷமே. ஸோ இமீடியட்டாக அன்னைக்கு நாங்கள் அந்த நிமிஷமே அதை அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிட்டோம். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, மறுநாள்லேருந்தே அந்த வலி படிப்படியாக குறைஞ்சி நார்மல் ஆயிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட் அப்பாயின்மெண்ட்லாம் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, அதுக்கு போக வேண்டிய வேலையே இல்லாமல் நின்றுச்சு. ஸோ அது ஒரு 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 பெரிய ஆச்சரியமான விஷயம் வாழ்க்கையில் நடந்தது.
ஒரு பொம்மை என்று வாங்கிய ஒரு பொருள், அதுவும் பழைய பொருட்கள் விற்ப விற்பனை செய்யப்படுகிற இடத்திலிருந்து வாங்கியிருக்கிறாங்க. அந்த பொம்மை அதற்கு முன்பு எங்கிருந்தது, யார் வைத்திருந்தா, அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த பொம்மையில் எது எந்த மாதிரி ஒரு சக்தி ஆட்கொண்டு இருக்கிறது, அந்த ஏற்கனவே அந்த பொம்மை ஏதோ ஒரு வகையில் உபத்திரம் கொடுத்திருக்கும் பட்சத்தில் அதை அவங்க பழைய பொருள் விற்பனை செய்யும் கடைக்கு கொடுத்துருக்கிறாங்க, அல்லது குப்பையில் போடப்பட்ட பொருள் அப்படி ஒரு இடத்துக்கு வந்திருக்கலாம். ஆனால் இவங்க போய் அதை வாங்கி ஒரு பெரும் அவஸ்தைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். நடைமுறையில் இந்த வைரம் விற்பனை செய்யக்கூடியவர்கள் வைரத்தை வாங்கக்கூடியவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லுவாங்க, இது உங்களுக்கு ராசியா இல்லையாங்கிறத பாருங்க, வாங்கி கொண்டு போய் வீட்டில் வைங்க, ஒரு வாரம் பாருங்க, ஒரு மாதம் பாருங்க, அப்புறம் நீங்கள் மோதிரம் கட்டிக்கலாம் என்று அந்த வைரத்தினுடைய ராசியை அறிவதற்கு ஒரு காலம் தருவார்கள். அதுபோல எந்த ஒரு விஷயமே நமக்குள் வந்து சேருகிற போது அது ஒரு விளைவுகளை தரும், நல்லதோ கெட்டதோ. திடீர்னு நம்ம வீட்டில் சம்மந்தம் இல்லாமல் ஒரு சண்டை நடக்குது, அல்லது ஒரு இழப்புகள் ஏற்படுகிறது, மருத்துவ செலவு வருது, மன வருத்தங்கள் வருகிறது. உடனே நீங்கள் நம்ம வீட்டில் என்ன மாற்றங்கள் நடந்தது, புதிதாக என்ன வந்தது, இருந்ததில் எது வெளியில் போனது, எந்த மாதிரி விஷயங்களை ஒரு கணம் நாம் யோசித்து முதல்ல அதை சரி பண்ணணும். அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நம்ம வாழ்க்கையில் மேற்கொள்ள வேண்டும். ஹரி ஓம் மகா.